எங்கள் அப்பா வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. வந்தோடனே எங்கள் அப்பாவுக்கு வேலை கொடுத்துட்டோம் நாங்கள். அப்பா வந்து காலையிலே மழை பெஞ்சிருக்கா ரெண்டு நாளாக, சரின்னு அப்பா வர சொன்னோம். அப்பா ஊர்லேருந்து வந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. சரின்னு அப்பா வந்திருக்காங்க. வந்தோடனே எங்கள் அப்பாவுக்கு வேலை என்ன வேலைன்னா, நம்ம அந்த கிழுவை போத்தெல்லாம் கொஞ்சம் இருக்குது பாருங்க, எல்லாம் பெ பிரித்து வச்சுருக்கோம் கிழுவை போத்தை ஊன்றதுக்கு. இந்த கிழுவை போத்தை எல்லாம் இங்கே மேலே வந்து வெறும் போத்து எதுவும் ஊனலை, கம்பி வேலி மட்டும்தான் இருக்கா. அதனால சரி போத்து ஊனி விடுவோம் அப்படின்ட்டு ஊன போகிறோம். ஒரு ஒரு குழி போட்டு அப்படியே ஊனி விட்டுறலான்ட்டு. என்ன மாமா? ம் அங்கே அதான் முள் செடியெல்லாம் நிறைய இருக்குது, அதை தான் வெட்டி விட்றாங்க அவங்க. அப்படியே அப்பா பாறையை போட்டு போட்டு முன்னாடி வந்து போத்து வச்சப்போ பாத்தி மாதிரி வெட்டியிருந்தோம். இப்போ பாத்தி மாதிரி வெட்டாமல் ஒரு ஒரு குழி போட்டு அதில் போத்த ஊனி கட்டி விட்டுறலான்ட்டு. இங்கே இருங்க, நம்ம வேலியில் இந்த கம்பு கல்லில் கட்டியிருந்தோம்ல, அதெல்லாம் வந்து எடுத்துக்குது காற்றுல வந்து. ஒரு புடிமானம் இல்லாததுனால அந்த கம்பி வேலி எடுத்துக்குது. அதுக்காக தான் சரி குச்சி ஊன்றப்ப கொஞ்சம் பிடிமானமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். கம்பி தானே ஓரமாக எடுத்து போடுவோமா, அதெல்லாம் நம்மளை ஏறுறப்ப நமக்கே குத்திடும். சரிங்கய்யா, சரி போயிட்டாங்க. பாருங்க எங்கள் தெரு ஆடுகள் எல்லாம் ரோட்டில் படுத்தாச்சு. சரி, நான் மீனை சுத்தம் பண்ணவாமா? மீனை சுத்தம் பண்ணவா மாமா?
ம்.
இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லோரும் இங்கே செல்வி அக்கா வீடு, அமுதன் வீடு, இங்கே எல்லோரும் ஒரே நாளில் தான் மீன் வாங்குவோம். இன்றைக்கி அதே மாதிரி எல்லோரும் சேர்ந்து மீன் வாங்கியாச்சு. நம்ம வந்து இன்றைக்கி நண்டு மீன் வாங்கியிருக்கோம். இந்த மீன் அப்புறம் நண்டு ஐம்பது ரூபா, மீன் வந்து நூறுரூபா, நண்டு வந்து ஐம்பது ரூபா. எல்லோரும் அது மாதிரியே வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் இது சின்ன நண்டு தான், அவ்வளோ சதை இருக்காதுன்னு தான் சொல்லி தான் கொடுத்தாங்க. வறுத்தா நல்லா இருக்குமாமா.
தலைவன் வந்து நிற்கிறாரு.
யார் பார்த்தீங்களா இல்லையா?
மீன் நல்ல மீனாக பார்த்து வாங்கலைன்னு அவங்க சத்தம் போடுறத வருங்க. நான் இடத்த அன்னைக்கு மாற்றிட்டேன். எல்லாம் இங்கே அப்பா அவங்கெல்லாம் இங்கே நின்னதுனால சரி பேசிக்கிட்டே ஆயோன்ட்டு இங்கே கொண்டு வந்துட்டேன் நான்.
அந்த வேலி ஓரத்தில் வெறும் கம்பி வேலி மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ அதில் போத்து ஊனிட்டோம். பார்க்க இப்போ நல்லா இருக்கு பாருங்க. இப்போ இந்த வேலியை பார்க்க
அது கட்டளையாங்க.
கட்டணும். இன்றைக்கி என்ன சமையல்?
இன்னைக்கு காலையிலைக்கு வந்துட்டு தோசை தான் ஊற்ற போகிறேன். இது வந்து பசலிக்கீரை பக்கத்தில் அக்கா கொடுத்தாங்க. அது வந்துட்டு நேற்று தான் சாம்பார் வச்சோமா, அதனால இன்னைக்கு சாம்பார் வைக்கல. அதனால அப்படியே பொரியல் மாதிரி காலையிலே பண்ணி கொடுத்துட்டா அவங்க சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இந்த கீரையும் ரொம்ப பிடிக்கும். அதனால அப்படியே கொஞ்சமாக பொரியல் மாதிரி பண்ணிட்டேன். சாம்பார் இருக்குது, தோசை ஊற்ற போகிறேன் இப்போ. மதியத்துக்கு தான் மீன் நண்டெல்லாம் வாங்கியிருக்கோம். மதியத்துக்கு தான் அது செய்யணும். ஆனால் இந்த கீரை வழுவழுன்னு இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். சாம்பாருக்கு தான் எனக்கு பிடிக்கும்.
கொஞ்சம் பருப்பு சேர்த்துக்கிட்டாத
வேணாம் வேணாம் விடு, சும்மா சாப்பிட்றது தானே.
கூப்பிடுங்க எங்கள் அப்பாவை.
ஆ ஆ மாமா வாங்க.
இது நேராக போகும் இப்போ. ஆ
ஆமாம், தோசை
அழகா. இப்போ மட்டும் நான் வயலில் நின்றுட்டு இருந்தேன். அங்கேருந்து கூப்பிட்டு, மாமா தோசை அழகாக வருது, இந்த வீடியோ எடு மாமா.
இல்லை எங்கள் தோ நான் தோசை மாவு நான் வீட்டிலே அரைச்சது சூப்பராக வந்திருக்கு பாருங்க. தோசை நல்லா முறு முறுன்னு அழகாக அதையும் வைக்க முடியல. ஆ பாருங்க, நெய் ஊற்றிருக்காங்கம்மா.
நெய் ஊற்றுனியா?
என்னமோ எங்கள் வீட்டுக்காரங்க வந்துருங்க. ஆவி இன்னைக்கு நம்ம வந்து கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். நெய் தோசை தான் வேணுமா
கூலிங் உடம்பு
அதுக்காகயா?
உடம்பு சூடாக இருக்குல்ல.
சரி, அப்பா கூப்பிட்டீங்களா இல்லையா?
இந்த வந்துட்டுருக்காங்க. போதும் போதும், ரொம்ப போதும்.
ம், அவர் நீங்கள் போதும் போதுன்னா நான் என்ன பண்ணுறது?
எங்கே ஊற்றவே இல்லையே.
அவ்வளோதான் அவ்வளோதான். தேங்காய்லாம் போடல, சிம்பிளாக. நான் ஆனால் நிறைய வெங்காயம் போட்டு வரமிளகாய் கடுகு ஜீரகம்லாம் தாளித்து அவ்வளோதான். பரவாயில்ல, கீரை பொரியல் ரெடி. சாப்பாடை கொடுக்க வேண்டியதுதான். அங்கே சாப்பிட்டுட்டு எங்கள் அப்பா அவங்களும் இங்கே கிடந்த மரமெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த சைடு கொஞ்சம் வேலியும் வச்சாச்சு. இந்த சைடு வேலி வச்சுட்டோம். அந்த மரத்தை எல்லாம் சுத்தம் பண்ணி அங்கே வெளியில் கொண்டு போகிறாங்க. ஏன்னா பெரிய கட்டையெல்லாம் நமக்கு தேவைப்படாதா, அங்கே அங்கே பெரிய வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு எல்லாத்தையும் கொண்டு முன்னாடி அடுக்கி வைக்கிறாங்க. மாமா வந்தாங்கன்னா காரில் ஏற்றிட்டு போயிடுவாங்க. அதுக்காக சின்ன சின்ன குச்சிவலை மட்டும் நான் கொஞ்சம் கட்டுப்பரணி போட்டு அடுக்கி வச்சுட்டோம். பெருசெல்லாம் நம்ம தேவைப்படாது, அதுக்காக தான் சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. நானும் இப்போ தான் டீ போட்டிருக்கேன், டீ கொடுத்துருவோம். வெயிட்டாக இருக்கோ அம்மா? ஆட பருவம்மா, இது தாவிட்டு அப்படியே பெருசாக இருக்கா, ஒரே நீட்டமாக இருக்கிறதுனால ஒருத்தராக கொண்டு போக முடியலை.
மேலே எல்லாம் போத்து ஊனியாச்சு, தெரியுதா? நல்லா இருக்குது. அந்த அப்பா வந்துட்டு அந்த மரமெல்லாம் இருந்ததெல்லாம் அதெல்லாம் கழிச்சு விட்டுட்டு போத்து ஃபுல்லாக ஊனிட்டோம். இந்த சைடும் ஊனிட்டோம். எங்கனப்பா எங்கன ஓட்டை இருக்கு?
ஆடு உன் தங்கச்சி ட்ரம் வச்சிருக்குல்ல, அது பக்கத்தில் ஒரு ஓட்டை இருக்கு, அதில் புந்து ஓடுது.
ஆ
அதான் அதான்.
ஓட்டை வந்து வந்துடும் ஆடு. நம்ம வந்து மதிய சமையல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு கையோட பாத்திரத்தை கழுவலான்ட்டு கழுவிட்டு இருக்கேன். இப்போ இப்போதான் சாப்பாடு வடித்தேன். வடிச்சிட்டு லாஸ்ட்டாக மீனை வறுக்கலான்னு வச்சு விட்டுருக்கேன். இன்னும் திருப்பி விடலை. காட்டவா? இது காலையில் ஊற்றுனது ஒரு தோசை இருந்தது, அப்பா சாப்பிடல போதும்னாச்சு. இது வந்து நண்டு வறுவல், நண்டு வறுவல், அப்புறம் வந்து மீன் குழம்பு. சாப்பாடு வடிச்சிட்டேன். அப்புறம் வந்து மீன் வறுவல் வேகட்டும், வெந்தோட தான் திருப்பணும். ஆமாம், நாங்கள் வந்துட்டு இப்போ டீ குடிக்க அப்பாலாம் தண்ணி குடிக்க வந்தாங்களா, அதுக்குள்ளே விஜய் வந்து நாகப்பட்டினம் வர்றாங்கல்ல, அந்த இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கூட்டத்தை வரைக்கும் பார்த்தாலே நமக்கு ஆசையாக இருக்குது. எங்கள் ஊருக்கு எப்போ வருவாங்கன்னு தெரியல. வந்தால் கண்டிப்பாக அந்த கூட்டத்தில் போயிடணும். ஆனால் இதில் நியூஸில் என்ன லேடிஸ் எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஆனால் அதை பார்க்க அவங்கள பார்க்கணுங்கிற ஒரு ஆசை தானே. எங்கள் ஊருக்கு எப்போ வர்றாங்கன்னு தெரியல. வந்தால் நாங்களும் எப்படியாவது போய் பார்த்துடணும். கூட்டத்தை வருங்க, பயங்கரமாக இருக்கு. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்து அரசியல் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள். இன்னும் அவங்க பேச ஆரம்பிக்கல. அவங்க கூட்டம் ஆனால் பயங்கரமா இருக்கு.
வராரு ஒரு ஃபிட் பண்ணுறாரு ஒரு பஸ்ஸில் பஸ்ஸில்
நல்லா இருக்குல்ல? நம்ம டிவிலே பார்த்தாலும் நேரா பார்க்குற மாதிரியே இருக்குது மேல.
ஆ சாப்பிட
இதுக்காக தான் காலையில இருந்து மக்கள் காத்துக்கிட்டு இருக்கணும்.
ம்.
வர நேரம்
குத்ததே ரெண்டு மூணு அடி இருக்கும் இருக்க. மேலேயும் கொஞ்சம் பூச்சி மருந்து தெளிச்சு விட்றீங்களா வேண்டாமா?
வேணாம். உப்பு உள்ள போட்டாச்சான்.
ம்.
போய் தண்ணி வேண்டாம் வரும்.
ஆ
அது சிதம்மா எடுத்து விடுப்பா, மேலே மடங்கியிருக்கே.
இது அது மடங்காது. அது உங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் மடங்கிருக்கு. ஒன்றும் மட்டை என்ன விழுந்து
ம்
இது
ம் சீக்கிரமாக கொண்டு வச்சாச்சு. தென்னமுல்லை போட்டு முடிச்சாச்சு. போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. ஏன் நம்ம வந்து இந்த ஒரு தென்னமுல்லை மட்டும் வச்சுருக்கோம்? இந்த தென்னமுல்லை ஏதுன்னா, எங்கள் மாமா இறந்தப்ப அந்த அவங்க கையிலேருந்து எங்கள் ரெண்டு பேரையும் ஒரு தேங்காய் வாங்க வச்சுருந்தாங்க. கடைசியாக அவங்கள இதுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி குளிப்பாட்டி முடித்து அவங்க கையால் நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் ஒரு தேங்காய் வாங்கினோம். அதை வாங்கி அப்போயே அங்கே பெரிய வீட்லேயே வந்து பதியம் போட்டு முளைக்க வச்சாச்சு. அப்போயே அவங்கள மாமாவை கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே அது மாதிரி நாங்கள் ஊனி வச்சுட்டோம். அது வந்து முளைச்சி வரணுமாமா. அது மாதிரி நல்லபடியாக முளைச்சி வந்துருச்சு. முளைச்சி வந்துட்டு இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல
ம்
தெற்கு சைடாமா
ஆ இங்கே நம்ம வீட்டுக்கு ரைட் சைடு.
நாங்கள் இருக்கிற இடத்துல எங்கள் வீட்டுக்கு ரைட் சைடில் எங்கள் கண் பார்வையில் இந்த தென்னை கன்று வந்து இருக்கணுமா. அது வளர வளர எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதுக்காக வாங்க வச்சுருந்தது. அப்பாவும் வந்திருக்கா. சரி இந்த டயத்துலேயே போட்டுருவோம், ஏன்னா அது முறையாக நம்ம போடணுமா, அதனால வந்துட்டு போய் இவங்க பேத்துக்கிட்டு வந்தாங்க. தென்னங்கன்று கொண்டு வந்து நல்லபடியாக வேண்டிக்கிட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சுருக்கோம். இனிமேல் நமக்கு எல்லாமே ஏதோ ஒரு ஒரு பாசிட்டிவாக தான் தெரியுது. ஏன்னா அந்த வைக்கிற அன்னைக்கு எப்படி இருந்ததோ ஏதோ அவங்களே நமக்கு திரும்பி வந்துடுவாங்கங்கிற மாதிரி நம்பிக்கையில் நாங்கள் ஊனி வச்சோம். அதே நம்பிக்கையிலே வந்துட்டு வளர்ந்து வந்திருக்கு. நம்ம நம்ம நல்லா பத்திரமா பார்த்து இதுக்கு கூண்டு இப்போ கட்டிடணும். ஏன்னா நாங்கள் இவ்வளோ நாள் இங்கே கொண்டுட்டு வராமல் இருந்ததுக்கு என்ன காரணம்னா, நம்ம சரியாக வேலி வந்து அமைக்காமல் இருந்தோம். ஆடு எப்படியும் வந்துருச்சு. சப்போஸ் இது தென்னை ஆடு கடிச்சிட்டாலும் நம்ம மனசு கஷ்டமாக இருக்கும். ஐயோ கடிச்சிருச்சோ, வளரமோ வளராதோன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு தான் வேலியெல்லாம் ப்ராப்பராக கட்டிட்டு கொண்டு வரணும்னு தான் நாங்கள் வந்து இத்தனை நாள் கொண்டு வராமல் இருந்தோம். இப்போ வந்து வேலியெல்லாம் ஓரளவு கட்டியாச்சு. அதனால தான் இப்போ தென்னங்கன்று அதை கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு வந்து பச்சை வலை கட்டி விட்டு பத்திரமா பராமரித்து நம்ம வளர்க்குவோம். எல்லாமே நல்லதே நடக்கணும்னு நம்புவோம்.